வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. வீரபாண்டி பிரிவு மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி ரெண்டு ஒம்பது சென்ட்டில் அமைஞ்சிருக்குங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐநூறுங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் சிங்கிள் பிஹெச்கே டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் டூ பிஹெச்கே டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு கட்டி ஆறு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டில் பேங்க் லோன் போயிட்டுருக்குதுங்க. முப்பத்தி ரெண்டு லட்சம் பேங்க் லோன் போயிட்டுருக்குதுங்க. மொத்த விலை நாற்பத்தி அஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.